அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற 30 வயதிலிருந்து 35க்கு உட்பட்ட பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 14/11/1991. நேரம் 7:45 AM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து சகோதரி ஒன்று. அப்பா பேர் வந்து முருகன், அம்மா பேர் வந்து வள்ளியாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் மணியங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 50 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ, பிடெக், MBA, MCA முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ரஞ்சிதா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பெங்களூரில். மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 25/10/1992. நேரம் 8:24 AM. கிழமை ஞாயிறு. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சிவகணேசன், அம்மா பேர் வந்து அமிர்தவல்லி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்து வரம் வந்து பூமி ஒரு 1.5 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சமமான வேலை இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும், நல்லா படிச்சிருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் சங்கீதா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 13/11/1993. நேரம் 9:40 PM. கிழமை சனி. ராசி தனுஷ், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து தங்கமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆவு கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அன்னூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KS Ponnalakshmi, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 10/4/1992. நேரம் 7:35 AM. கிழமை வெள்ளி. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கந்தசாமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கூரை கொடுத்தா சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து வரம் வந்து 2.5 ஏக்கரை பூமி இருக்குது. சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும், ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் வினோதினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 15/10/1992. நேரம் 1:15 PM. கிழமை வியாழன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சாமியப்பன், அம்மா பேர் வந்து பாப்பாத்தி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செல்லன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எஸ் திவ்யபிரியா, படிப்பு BE ECE முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1,25,000. பிறந்த தேதி 25/5/1991, நேரம் 1:50 AM, கிழமை சனி, ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து துளசிமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் வெண்டுவன் ஓடத்தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து சிவகிரி. சொத்து உரம் வந்து பூமி ஒரு 5 ஏக்கரா இருக்குது, சொந்த வீடெலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சோபனா, படிப்பு பயோடெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சென்னையில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 5/8/1993, நேரம் 10:08 PM, கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குப்புசாமி, அம்மா பேர் வந்து சாவித்ரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் மணியும் கொடுத்தா சார்ந்தவங்க. சொத்து விவரம் வந்து 10 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கணும், இல்லை ஜாப் பண்ணிட்டு இருக்கணும், மொத்தமாக 10 ஏக்கருக்கு மேலே இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் தாரணி, படிப்பு BA முடிச்சிருக்காங்க. ஐடியில் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 13/9/1994, நேரம் 2:30 PM, கிழமை செவ்வாய், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நாகேஸ்வரன், அம்மா பேர் வந்து இந்திரா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கூரைக்கோட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்து விவரம் வந்து மொத்தம் 4 கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் MP Nithya, படிப்பு BE முடிச்சிருக்காங்க. கம்ப்யூட்டர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 26/7/1990, நேரம் 3:54 PM, கிழமை வெள்ளி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அப்பா பேர் வந்து பொக்கி அண்ணன், அம்மா பேர் வந்து சாவித்ரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆந்த கோட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மூணாம்பள்ளி. சொத்து விவரம் வந்து தோட்டம் 2 ஏக்கர் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும், இல்லை ஐடியில் இருக்கணும், பூமி கொஞ்சம் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் வினோதினி, படிப்பு BE முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 15/10/1992, நேரம் 1:15 PM, கிழமை வியாழன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சாமியப்பன், அம்மா பேர் வந்து பாப்பாத்தி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செல்லங்கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும்.
இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.